கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஓராவது வசனம் வாசிக்கலாமா? அவருடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவாராக. ஆமென். அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. இப்போ நடை குறித்து கர்த்தர் வேதத்தில் அநேக இடங்களில் எழுதி வைத்திருக்கிறார். நாம் நம்முடைய நடை எப்படி இருக்கிறது, நம்ம நார்மலாக நடக்கிற நடை பற்றி இல்லை, நம்முடைய நடவடிக்கை அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குது? என்னை கர்த்தருக்குள்ளாக வாழுகிற பிள்ளைகளுடைய ஆட்டிடியூடை ஆண்டவர் பார்த்து பிரமித்து, தெய்வ பிள்ளை அல்லவா, என்னுடைய பிள்ளை அல்லவா அப்படி சொல்லுகிறாரா? இல்லை அந்த ஆட்டிடியூடை பார்த்து மனம் வருந்தி, ஐயோ இந்த பிள்ளையா ரட்சித்து கொண்டோம் அப்படி சொல்லுகிறாரா? யோசித்து பாருங்களேன். தாவீதை கர்த்தர் ரட்சித்து கொண்டார். எல்லா இடங்களிலும் போன இடங்கள்லாம் ஜெயத்து கொடுத்தார். அருமையான கிருபைகளை அவனுக்கு கொடுத்து கர்த்தர் வழிநடத்திட்டே வந்தார். இல்லாமையிலே தூக்கி எடுத்தார். ஒன்றுமில்லாமையிலே அப்படின்னு அவங்க பேரண்ட் வந்து அவனை நிராகரித்து வெளியே தள்ளிட்டாங்க. தாவீது வந்து வீட்டுக்குள்ளே இல்லை, வீட்டோட வராண்டாவில் இல்லை, வராண்டாவுக்கு வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னு எபிரேய பின்னணியும் சொல்லுகிறது. காம்பவுண்டுக்கு வெளியே புற ஜாதிகள் தங்குகிற இடத்துல தான் அவனுடைய வாழ்நாளெல்லாம் இருந்திருக்கிறான். ஆனால் அந்த அபிஷேகம், சாமுவேலினால் உண்டான அபிஷேகம் தான் அவனை முதல் முதலாக வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு வந்தது அப்படின்னா இன்னைக்கு யோசித்து பாருங்களேன். அவன் நடை வெளியில புறஜாதிகளோடு கூட வாழும் பொழுது கர்த்தரோடு கூட நடந்தான், கர்த்தர் கூடவே நடந்தான். கர்த்தர் இல்லாமல் அவன் நடக்கலை. இப்போ அவன் உள்ளே வந்துட்டான், வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அவன் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டான், ராஜாவா ஆயிட்டான். இன்னைக்கு இஸ்ரவேலின் ராஜாவா ஜெயபலமானவருக்கு மகத்துவமான ஒரு பிள்ளையா அவன் மாறிட்டான். இன்னைக்கு அவன் நடை எப்படி இருக்குது அப்படின்னா இப்பொழுதும் மாறவில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அவன் எந்நேரமும் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆமேன். யோசேப்பு அவன் அவனுடைய தகப்பனோடு இருக்கும் பொழுதும் கர்த்தரோடு இருந்தான். அதனால தான் அவன் தனிமைப்படுத்தப்பட்ட போது கர்த்தரை பிடித்து கொண்டான். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், அந்த பிள்ளைகளை, கர்த்தரோடு இருக்கிறவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், ஒரு தவிப்பான சூழ்நிலை, இல்லாமையான சூழ்நிலை, ஒரு அப்போசிட்டான ஒரு சூழ்நிலை, எப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவங்க கர்த்தரை குறை சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு ஆராய் ஆராய ஆரம்பிப்பார்கள். இதுதான் கர்த்தரோடு நடக்கிற நடை. அப்ப அவன் தகப்பனோடு இருந்தான். தகப்பனோடு இருக்கும்பொழுது கர்த்தரோடு இருந்தான். தகப்பனை விட்டு பிரிந்து அவன் எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் அடிமையாகி, எகிப்து தேச இஸ்மவேல் இடத்துல அடிமையாகி எகிப்து தேசத்துக்கு வந்துட்டான். இப்போதும் கர்த்தரோடு இருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. அவன் நடையில எந்த மாற்றமும் காணப்படவில்லை. அப்ப இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், தாவீது ராஜா அடிமைத்தனத்தில் இருந்து ராஜாவா மாறின போதும் நடையில மாற்றம் இல்லை. இவன் நல்ல மேன்மையிலிருந்து அடிமைத்தனத்துக்குள்ள போகும் பொழுதும் எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ரெண்டு ரெண்டு பேருடைய காரியங்களை நம்ம தியானித்திருக்கிறோம்.
இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்ம நடையில மேன்மை வந்து குறைவு வந்தாலும், குறைவு வந்து மேன்மை வந்தாலும் நம்ம நடையில மாற்றம் இருக்க போது இருக்க போறதில்லை, இருக்கக்கூடாது. அதான் கர்த்தர் இங்க சொல்லுகிறார். ஏன்னா அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்வீர்கள் ஆனால் உங்க உங்களுடைய நடைகளில் உங்க ஆசீர்வாதங்களை ஒன்றுமே பிசகுவதில்லை. அது மட்டும் இல்லை, தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. யாருக்கு இது நடக்கும்னா, பைபிளை டெய்லி வாசித்து அதை இருதயத்தில் வைத்து தியானிக்கிறவங்களுக்கு. ஆமென். சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென், அல்லேலூயா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் அந்த வேதத்தை வாசித்து தியானிக்கிறவங்களுக்கு கர்த்தருடைய கரம் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்னு இந்த காலை வேளையில நம்மோடு கூட கர்த்தர் பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல கர்த்தர் எங்க கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, தாவீதுக்கு நடைகளை பிசகில்லை அப்பா, யோசேப்புக்கு நடைகளை பிசகில்லை. இன்றைக்கு எங்க நடைகளை பிசகில்லாம இருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. வேதத்தை எங்க வாயில இருதயத்துல வைத்துக்கொள்ள கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்க. இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.